ஆண்டுதோறும் மே மாதம் முதல் வேலை நாளை சுவாதி தினமாக தென்னக ரயில்வே அனுசரிக்கும் என்று தென்னக ரயில்வே பொது மேலாளர் ராகேஷ் மிஸ்ரா அறிவித்துள்ளார். பயணிகள் பாதுகாப்பு குறித்து மறு ஆய்வு செய்து பாதுகாப்பு பலப்படுத்தப்படும் என்றும் அவர் விளக்கம் கொடுத்துள்ளார். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் ஏற்பட்ட குண்டுவெடிப்பின் போது மீட்பு பணியில் சிறப்பாக செயல்பட்டவர்களுக்கு பாராட்டுக்கள் தெரிவிக்கும் வகையில் தென்னக ரயில்வே நிர்வாகத்தின் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. அதில் கடந்த 1ஆம் தேதியன்று சென்ட்ரலில் நடந்த குண்டுவெடிப்பின் போது மீட்பு பணியில் துரிதமாக செயல்பட்ட ரயில்வே போலீசார், ஊழியர்கள், மருத்துவ குழுவினர் மற்றும் பொதுமக்களுக்கு ஊக்கத்தொகை மற்றும் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
Prize will be received by Deputy SMR Madras, Mr. K. M. Balasubramanian. Please come.
நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அதன் பொதுச் செயலாளர் ராகேஷ் மிஸ்ரா, 4 முக்கிய ரயில் நிலையங்களில் ஸ்கேனர் போன்ற சோதனை கருவிகள் உள்ளதாகவும் சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு முழுமையாக பாதுகாப்பு கொடுப்பது மிகவும் கடினமானது என்றும் தெரிவித்தார். நாளொன்றுக்கு 2 லட்சத்திற்கும் மேல் பயணிகள் வந்து செல்வதாகவும் அவர்கள் அனைவரையும் பயணத்திற்கு 2 மணி நேரத்திற்கு முன்பு வரவழைத்து சோதனை செய்வது சாத்தியமற்றது என்றும் அவர் கூறினார். அனைத்து ரயில் நிலையங்களிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ராகேஷ் மிஸ்ரா தெரிவித்தார்.
Southern Railway, we will review our security apparatus and we will also make the general public aware of what is required to be done for their safe travel. At the same time, I acknowledge with gratitude the good work done by quite a section of our staff, including railway staff, non-railway staff, coolie porters, hospital staff, etc., whom I have just honored by way of certificates. I acknowledge their excellent work. They helped the passengers and Indian Railways in our hour of need. Thank you very much.